ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் திருக்கார்த்திகை அப்பம் ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 வாழைப்பழம், சின்ன சைஸுங்கிறதுனால நான் 2 எடுத்து வச்சுருக்கேன். 3 ஏலக்காய், 3/4 கப்பு சர்க்கரை, ஒரு முழு கப் அளவு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, தேங்காய் வந்து சின்னதாக கட் பண்ணது ஒரு 1/4 கப்பு வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சமையல் சோடா. இதுதான் இதுக்கு ரொம்ப தேவையானது. இப்போ நான் வெல்லத்தை நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து பாகு வெல்லங்கிறதுனால கல்லோ மண்ணோ எதுவும் இல்லை, அதனால் டைரெக்டாக போட்டு அரைச்சிக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி வெல்லம் இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம் வெல்லத்தை. இப்போ மிக்சி ஜாரில் வெல்லம், 2 வாழைப்பழம், ஏலக்காய் 3 போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு. இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இதுலேயே நம்ம பச்சரிசி மாவையும் கலந்துக்கலாம். உங்கள் வெல்லம் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 1.25 கப்பு கூட சேர்த்துக்கலாம் பச்சரிசி மாவு. இப்போ இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இதிலேயே வந்து ஒரு துளி உப்பு, சமையல் சோடா 1/4 ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு கலந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தால் அப்பம் வந்து சாஃப்டாக இருக்காது. இப்போ மாவு பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு தாளிக்கிற கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு அதில் இந்த சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் அப்பம். அப்பம் சாப்பிட்றப்ப வாயில் கடி போடுறப்ப இந்த தேங்காய் சில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குழிப்பணியாரம் சட்டியில் தான் ஊற்ற போகிறேன். தாராளமாக எண்ணெயை ஊற்றிட்டு, இந்த அப்பத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். இப்போ நம்ம அப்ப மாவை எடுத்து கல்லில் விட்டுக்கலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது ஏன்னா வெல்லம் போட்டு செய்கிறதுனால சீக்கிரம் சிகந்துடும், இல்லை கருப்பாயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்தால் நம்ம அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த அப்பம். செய்கிறதும் ஈஸி. இந்த மழை நேரத்தில் நம்ம வெளியே போய் எந்த பொருளும் வாங்கவும் முடியாது. அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த அப்பத்தை செஞ்சிடலாம். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் திருக்கார்த்திகை வாழ்த்துக்கள். இந்த அளவில் நான் செய்கிறப்ப எனக்கு ஒரு 15 அப்பம் வந்தது. நீங்கள் இதே அளவில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மேற்கொண்டு நிறைய செய்யலாம். பாருங்கள், அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அப்பத்தை எடுத்து பார்க்கலாம்.
சுடுது பாரு.
சுடுது,
ஷப்பா.
பிடிக்கவே முடியல.
சரி வை.
இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு.